மா மா மா, வேலை தேடி பண்ணி என்னாச்சு?
இதுக்கு தான் நான் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன்னு. நீ தான் அதெல்லாம் ஒண்ணு இல்ல போ போன்னு. யாராயிரம் என்னென்ன கேள்வி கேட்கறான்னு தெரியுமா?
என்னம்மா?
வேலைக்கு போனத கேக்குறான். ஏ சீச்சி வெளியே போ, நீலாம் எதுக்கு கடவுள்ல வர? உனக்குலாம் வேலையும் கிடையாது ஒண்ணும் கிடையாது. ஏன்னா பைபாஸ்ல உட்காந்து டார்ச் அடிக்க வேண்டியதானே, இல்ல ரயில்வே ஸ்டேஷன்ல உட்காந்து கை தட்ட வேண்டியதானே, இங்கெல்லாம் எதுக்கு வர, புச்சி வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு கண்டத்தை கை வைக்க வராம. நான் ஒரு பொம்பளை என்ன பண்றது? நாலஞ்சு ஆம்பளைங்க சுத்து போட்டானுங்க. நான் வெளியே போக மாட்டேன் வெளியே போக மாட்டேன், நீ தான் போ போ போட்டுறேன். இப்படி போனது எங்க தப்பா இல்ல பெத்தது உன் தப்பா சொல்லு?
இப்படிலாமா கேட்டா அந்த பரதேசி?
ஒண்ணுமே பண்ண முடியல என்னால.
ஏமா நீ தேவையில்லாம அழுவுற? நான் ஆம்பளை புள்ள ஒண்ணு பெத்தேன், அது நல்லா தைரியமா பெத்தேன். ரெண்டாவது பொம்பளை புள்ள நல்லா அறிவுள்ள புள்ளையா பெத்தேன். மூணாவது என் தங்க கட்டி உன்னை பெத்தேன். நீ அளவும் அறிவும் சேர்ந்த புள்ளடா, நீ ஏமா அழுவுற?
நான் எங்கேயும் போல, எனக்கு வாழவே பிடிக்கல எனக்கு.
அப்படிலாம் சொல்லாத. உன்ன மாதிரி ஆளுங்க எத்தனை பேர் கலெக்டர் ஆயிருக்காங்க, டாக்டர் ஆயிட்டு இருக்காங்க, டீச்சர் ஆயிருக்காங்க. நீ என்னத்துக்கு தேவையில்லாம அழுதுனுக்குற? எவ்வளவு எவ்வளவு பெரிய பதவியெல்லாம் இருக்கிறாங்க தெரியுமா?
பாக்குறவங்களே ஒரு கேவலமா பாக்குறாங்கம்மா.
ஒரு சிலர் தாம்மா, இப்ப எல்லாம் காலம் மாறி போச்சு. உன்ன மாதிரி ஆளுங்க எவ்வளவு எவ்வளவு பெரிய பதவியில இருக்கிறாங்க. நீ என்னத்துக்கு தேவையில்லாம அழுதுனுக்குற?
நான் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன், வீட்டு உள்ளே இருக்கிறேன்.
அப்படிலாம் சொன்னா உனக்கு தான் அடி கொடுப்பேன் நானு. தைரியமா வெளியே போனா.